நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வித்யலட்சுமி கல்விக் குழுமம் மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளியில் பல்வேறு பாடங்களுக்கான முதுகலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்ற விளம்பர பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வெளிவந்துள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர்கள் தேவை மெட்ரிக் சிபிஎஸ்இ பள்ளி. முதலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஸோ 11 மற்றும் 12ஆம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்க வேண்டும். ஸோ பணியிடங்களை பொறுத்தவரை தமிழ், ஆங்கிலம், maths, physics, chemistry, botany, zoology and computer science. இதற்கான மாத சம்பளம் 65,000 முதல் 75,000 வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது PG with BEd, minimum 10 years of experience, 11th and 12th class handling teacher, subject Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology and computer science. அதே போன்று 9 மற்றும் 10ஆம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள், இதுவும் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். கூடுதலாக பிஎட் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்ச அனுபவம் 5 ஆண்டுகள். அதாவது PG with BEd, minimum 5 years of experience. சப்ஜெக்டை பொறுத்தவரை Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology and social science. இதற்கான சம்பளம் மாதம் 50,000 ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ இந்த பாடங்களை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கல்வித் தகுதி UG with BEd, minimum 5 years of experience, அதாவது குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதற்கான மாத சம்பளம் 41,000 ரூபாய். அடுத்ததாக மாண்டிசரி ட்ரைனர் டீச்சர்ஸ். ஸோ இதற்கு குறைந்தபட்சம் அனுபவம் 5 ஆண்டுகள் இருக்க வேண்டும். அதாவது மினிமம் 5 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்று கேட்டிருக்கார்கள். இதற்கான சம்பள விகிதம் மாதம் 32,000 ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அது அடுத்ததாக உடற்கல்வி ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ உடற்கல்வி ஆசிரியர்கள் பொறுத்தவரை ஆண் ஆசிரியர்கள் அல்லது பெண் ஆசிரியர்களாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் தங்களது ரெசியூமை கீழ்கண்ட மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்கவும் அல்லது விருப்பமுள்ள நபர்கள் பள்ளிக்கு நேரில் வரலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய நண்பர்கள் இந்த உங்களுடைய பயோடேட்டாவை கீழ்கண்ட மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்கலாம் அல்லது பணியில் சேர விரும்பினால் நேரடியாக இந்த பள்ளியில் அணுகி நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் முகவரி vhshiringteacher@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய பயோடேட்டா மற்றும் அனைத்து கல்வி சான்றுகளையும் இணைத்து அனுப்பலாம். அல்லது நேரடியாக கீழ்கண்ட முகவரிக்கு பள்ளிக்கு சென்று நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வித்யலட்சுமி கல்விக் குழுமம், காட்பாடி, குடியாத்தம் ரோடு, ரூசா மருத்துவமனை அருகில், கீழ்புத்தூர் கிராமம், சென்னக்குப்பம். பஸ் ரூட் வேலூர் குடியாத்தம் வழி லத்தேரி கேவிக்குப்பம். வேறு ஏதேனும் சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9443320156. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய ரிசியூமை மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பள்ளிக்கு நேரடியாக சென்று நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்பு மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.